இப்போ வந்து பிடிக்காத உணவை ஏன் சாப்பிட்றாங்க அப்படின்னா, சாப்பிட்டே ஆகணும், உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, உண்ணாவிரதம் இருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த பிடிக்கலைனாலும் சாப்பிடுவாங்க, உணவுக்கு அடிமையாயிடுவாங்க. அதுவே உண்ணாவிரதம் இருக்கிறது சரி, நான் சாப்பிடாம என்னால் இருப்பேன், அது ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லது, ஒரு நாள் கூட சாப்பிடாம இருக்கலாம், 2 நாள் கூட சாப்பிடாம இருக்கலாம், 3 நாள் 4 நாள் கூட நீ சாப்பிடாம இருக்கலாம், தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு, நான் ரெண்டு தண்ணி மட்டுமே தண்ணி கூட குடிக்காமல் 2 நாள் கூட இருக்கலாம். இப்படி நான்லாம் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கேன். 5 நாள் வரைக்கும் இருந்திருக்கேன். தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு திட உணவுகள் எதுவுமே சாப்பிடாம கரெக்டாக 5 நாட்கள் இருந்திருக்கேன். அப்போ என்னென்னா, நான் உண்ணாவிரத்தை ஏற்றுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு பிடிக்காத உணவை நான் சாப்பிட மாட்டேன். பிடிக்காத உணவை நான் எதுக்கு சாப்பிடணும்? என்னால் உண்ணாவிரதமே இருக்க முடியும். உண்ணாவிரதம் இருக்கிறது சரின்னு நம்பக்கூடிய ஆள், உண்ணாவிரதம் இருப்பதற்கான வாய்ப்புகளை தேடக்கூடிய ஆள், உண்ணாவிரதம் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நான் எதுக்குப்பா பிடிக்காத உணவை நான் ஏன் சாப்பிட போகிறேன்? எனக்கு பிடிக்கலன்னா நான் பேசாமல் போயிடுவேன். யார் தெரியுமா பிடிக்காத உணவை சாப்பிடுவாங்க? பசிக்காமலே சாப்பிட்றவங்க, பிடிக்காமலே சாப்பிட்றவங்க, இப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, மேலும் மேலும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் யார் தெரியுமா? அந்த உண்ணாவிரத்தை ஏற்றுக்காதவங்க தான் அந்த மாதிரி உணவுக்கு அடிமையாயிடுவாங்க. அதான் அடிமை. அடிமை நிலைன்னா என்ன? உணவுக்கு அடிமையாகிறது என்னென்னா, பசிக்காமலே சாப்பிடுவாங்க, பிடிக்கலைனாலும் சாப்பிடுவாங்க, இப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, மீண்டும் சாப்பிடுவாங்க. அது பிடிச்சிருக்கும், ஆனால் பசிக்காது, பசிக்கலை, ஆனால் பிடிச்சிருக்கு. பிடிச்ச உணவை பசிக்கலைனாலும் சாப்பிடுவாங்க. மேலும் மேலும் இப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி திரும்பவும் சாப்பிடுவாங்க. இதுதான் அடிமைத்தனம்ன்றது. உணவு அடிமைத்தனம்ங்கிறது இதுதான். ஏன் அடிமை ஆகுறாங்க? அவங்களுக்கு பட்டினியாக கிடக்க முடியாது, பட்டினியாக கிடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து சாப்பாடு கிடைக்கும் போது சாப்பிட்ருவோம். சப்போஸ் நம்ம பட்டினி கிடக்க வேண்டிய நிலமை வந்துட்டா, பசி வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் உணவு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? அதனால் கிடைக்கும்போது சாப்பிட்ருவோம். ஏன்னா நம்ம பட்டினியாக கிடக்கக்கூடாது, பசியோடு இருக்கக்கூடாது. பட்டினியை அவங்க ஏற்றுக்கலை, பசியை அவங்க ஏற்றுக்கலை. பசி வந்துடக்கூடாது, பட்டினி கிடக்கிற நிலமை வந்துடக்கூடாது, படப்படப்பு வந்துடும், மயக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போ உணவு கிடைக்குதோ முன்கூட்டியே சாப்பிட்ருவாங்க. முன்கூட்டியே கிடைக்கிறப்பெல்லாம் சாப்பிட்ருவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து பட்டினி கிடக்க பழகிட்டிங்கன்னா பிடிக்காத உணவை சாப்பிட மாட்டீங்க, பசிக்கலைன்னா சாப்பிட மாட்டீங்க, பசிக்கலைன்னா சாப்பிட மாட்டீங்க, பிடிக்காத உணவை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அதுக்கு என்னது? உண்ணாவிரதம் இருக்க பழகணும், உண்ணாவிரதத்தை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பசிக்காமல் சாப்பிட மாட்டீங்க, பட்டினி கிடக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் பிடிக்காத உணவு சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி நிறைய வழக்கம். அதனால் உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். நம்முடைய பார்வையே மாறும். ஒரு உணவை பார்த்தா நம்முடைய பார்வை எது பிடிச்சிருக்கு பிடிக்கல, பிடிக்காத உணவை பார்த்தா ரொம்ப வெறுப்பை ஏற்படுத்தும். அதுவே உண்ணாவிரதம் இருக்கிற பழக்கமே உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பிடிக்காத உணவு கூட சாப்பிடுவீங்க. அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது.
அந்த மாதிரி இப்போ உண்ணாவிரதம் ஏற்றுக்கிற பழக்கம் ஏன் இல்லை, உண்ணாவிரதத்தை ஏன் ஏற்றுக்க முடியலன்னா, வேளா வேளைக்கு சமைச்சு வச்சிடுறாங்க. நீ சாப்பிட்ணும் கண்டிப்பாக, நான் சமைச்சு வச்சுட்டேன், கண்டிப்பாக நீ சாப்பிட்ணும், உனக்கு பிடிக்கலனாலும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற சர்வாதிகார ஒரு அச்சுறுத்தல் பெண்களிடமிருந்து வருகிறது. பெரும்பாலும் பெண்கள் தான் வீட்டில் சமைக்கிறாங்க. அதனால் ஆண்கள் அடிமை, ஆண்கள் சோம்பேறியாக்கப்படுகிறார்கள். பெண்கள் வந்து அச்சுறுத்துறாங்க, நான் என்ன சமைச்சாலும் நீ சாப்பிட்ணும், நான் சமைக்கிறதை நீ சாப்பிடணும், உனக்கு பிடிக்கிறதெல்லாம் என்னால் சமைக்க முடியாது, நான் சமைக்கிறத நீ சாப்பிடணும், பிடிக்கலனாலும் சாப்பிடணும். அந்த மாதிரி உனக்கு பசிக்கலைனாலும் சாப்பிட்ரு, சூடோட சூடோடு இருக்கும்போதே சாப்பிட்ரு, உனக்கு பசிக்கலைனாலும் சூட்டோடு இருக்கும்போதே சாப்பிட்ரு. இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு, எதனால் வருது அப்படின்னா, மற்றவங்க வந்து நம்ம உணவை சமைக்கிறனால தான். பெண்கள் சமைக்கிறனால. அவங்கவுங்க உணவை சமைச்சிட்டாங்கன்னா நாம் மற்றவங்களுக்கு பயந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்க சமைச்சிட்டாங்கிறதுக்காகவே நீங்கள் சாப்பிட்றீங்க. காரணம் இன்னொருத்தவங்க சமைக்கிறாங்க, சமைக்கிற வேலை கஷ்டம். அதனால் பிடிக்கலனாலும் சாப்பிட்றதுக்கு யாரோ ஒருத்தர் சமைக்கிறாங்க. நீங்களே சமைச்சிங்கன்னா உங்கள் உணவு பிடிக்காத உணவை நீங்களே உங்களுக்காக சமைப்பீங்களா? உங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் சமைக்கணும். அவங்கவுங்க உணவு அவங்கவுங்களே சமைக்கணும். அதுபோல் அப்போ நீங்கள் பிடிக்காத உணவை நீங்கள் சமைக்க மாட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்போ அந்த உணவை தான் நீங்கள் சமைப்பீங்க. அப்போ பிடிச்ச உணவை தான் நீங்கள் எப்போயுமே சாப்பிடுவீங்க. உங்கள் உணவை நீங்கள் சமைக்க பழகிட்டீங்கன்னா பிடித்த உணவை மட்டும்தான் நீங்கள் சாப்பிடுவீர்கள். ஏனென்றால் பிடித்த உணவை நீங்கள் தான் சமைக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் நீங்கள் சமைப்பீங்க. இந்த மாதிரி அதனால் உண்ணாவிரதம் இருக்க பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, பிடிக்காமல் சாப்பிட மாட்டீங்க, பசி இல்லைனாலும் சாப்பிட மாட்டீங்க.